வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய பதிவு, கோச்சார குரு திருமணத்தை நடத்தி வைக்குமா, அது உண்மையா? ஒவ்வொரு ராசிக்கும் எழுபது லட்சம் பேர் இருக்கிறோம் தமிழ்நாட்டில். எட்டு கோடி பேர். அது பன்னெண்டு ராசியை பிரித்தா ஒரு ராசிக்கு எழுபது லட்சம் பேர் இருக்கும். எழுபது லட்சம் பேருக்கும் வந்து குருபலன் வரும்போது திருமணம் நடந்துடும், சுப வாழ்க்கை நடக்கும்னு சொல்லிட்டு ஜோசியர் டிவிலையும் மீடியாவிலையும் யூடியூப்லேயும் சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து தவறான ஒரு முன்னுதாரணம். அந்த மாதிரி சொல்லக்கூடாது. அத்தனை பேருக்கும் ஒரே மாதிரி நடக்குதா? திசாபுத்தி மட்டுமே ஒரு மனிதனுக்கு, ஒரு ஆணுக்காகட்டும் ஒரு பெண்ணுக்காகட்டும் சுபகாரியங்களை நடத்தி வைக்கும். எல்லாருக்கும் அது நடத்துறதில்ல. சில பேருக்கு உதாரணம் காட்டலாம். பாரு, எங்களுடைய பொண்ணுக்கு குருபலன் வந்துருச்சு, இப்போ திருமணம் நடந்துருச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள், திசாபுத்தி மிக சுபமான திசாபுத்தி நடக்கும். ஒன்று அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று குரியனுடைய திசாபுத்தி நடந்தால் நிச்சயமாக அவங்களுக்கு திருமணம் நடத்தி வைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா உபயலக்கணத்துக்கு ஏழாம் வீட்டுக்குரியவனுடைய திசை நடந்தால் கல்யாணம் நடக்கும். ஆனால் வேறு சில பிரச்சனைகளெல்லாம் உள்ள கொண்டு வரும். அதனால் கோச்சார குரு, எனக்கு தெரிஞ்ச ஒரு பையனுக்கு அஞ்சு முறை குருபலன் வந்துருச்சு, முப்பத்தேழு வயசு ஆச்சு, நல்ல கேரக்டர், நல்ல பண வசதி, செல்வாக்கு, அழகு, பர்சனாலிட்டி எல்லாம் இருக்குது. அவருக்கு இன்னும் திருமணம் ஆகலை, இன்னும் நல்ல திசா புத்தி ஜாதகத்தில் வரலை, கோச்சாரத்தில் வரக்கூடிய எந்த விஷயமும் சிறப்பு இல்லை. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா குரு திசை நடக்குது, எனக்கு நல்ல பலன் நடக்குமா அப்படின்னு கேட்பாங்க. சில பேர் சொல்லுவாங்க நடக்கும்னு சொல்லிட்டு. யாருமே நிரூபிக்க முடியாது. நான் மட்டுமே சொல்கிறேன், குரு திசைங்கிறதும் சூரிய திசை ரெண்டும் வந்து அனுபவ திசை. வாழ்க்கைன்னு என்ன, கஷ்டம்னு என்ன, பிரச்சனைன்னு என்ன, தொந்தரவுன்னு என்ன, பொருளாதார பின்னடைவுன்னா என்ன, வாழ்க்கையில் நோயின்னு என்ன, இத்தனை விஷயங்களை வந்து குரு திசை கற்றுக் கொடுத்துட்டு போயிடும். இது வரைக்கும் நீங்கள் பெற்று பெ பெறாத அனுபவங்களை வந்து இதுதான் வாழ்க்கை, இதுதான் அனுபவம்னு சொல்லிட்டு குரு திசை அனுபவ திசைன்னு சொல்லி நாம் சொல்ல போகிறோம். இது வரைக்கும் நீங்கள் உடம்பை கவனிக்காமல் இருந்தீங்கன்னா நோய் வந்துடும். குரு ஹார்ட்டுக்குரியவன். ஒரு நாற்பது வயசுக்கு மேலே உடம்பு பெருத்திருந்தால் இது வரைக்கும் வந்து ஒரு பிரச்சனை இல்லாமல் இருந்தால் அந்த குரு வரும்போது ஹார்ட்டை தொந்தரவு பண்ணிட்டு போயிடும். ஆனால் குரு திசைக்கு ஒரே ஒரு விஷயம் என்னென்னா குடும்ப சுமையை ஏற்படுத்தி வச்சுட்டு போயிடும். எப்படிப்பட்ட தகுதி இல்லாத பையனாக இருந்தாலும், எப்படிப்பட்ட தகுதி இல்லாத பொண்ணாக இருந்தாலும், தகுதிங்கிற வார்த்தையை நான் எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, எல்லாம் உங்களுக்கு ஒரு வசதி வாய்ப்புகளை கேட்குறாங்க, வசதி இல்லாத பொண்ணு, ஒரு அழகாக கேட்குறாங்க, ஒரு அழகு கொஞ்சம் குறைவாக இருக்கக்கூடிய ஒரு பையன். அப்போ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கூட வந்து ஒரு வீடு இல்லை, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கூட அவங்களுக்கு தகுதியான ஒரு பொண்ணு வந்து கண்டிப்பாக கிடச்சிரும் குருதிசை வரும்போது. ஆனால் அதுக்கு பின்னாடி வந்து சில அனுபவங்களெல்லாம் கொடுத்துட்டு போயிடும். கல்யாணம் நடந்துடும், குழந்தை பிறந்துடும் குரு திசை நடக்கக்கூடிய காலகட்டத்தில். கோச்சாரத்தில் வந்து ராசிக்கு ரெண்டில் வந்துருச்சு, ராசிக்கு அஞ்சில் வந்துருச்சு, ராசிக்கு ஏழில் குரு வந்துருச்சு, கல்யாணம் கண்டிப்பாக நடக்குமா அப்படின்னா அது குருபலன் நடக்கிறதில்ல. ஜாதகத்தில் திசாபுத்தி மட்டுமே திரு திருமணத்தை செஞ்சு வைக்கும். குரு திசை வரும்போது சொந்த தொழில் செய்யக்கூடாது அப்படிங்கிறத.